வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். ட்ரம்ப் ஃபீவர் வந்து மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. வெரி நியர் ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஸோ அதனால் மார்க்கெட் வந்து ஹை வாலட்டாலிட்டியில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த ஹை வாலட்டாலிட்டியில் பேரிஷ்னஸ் கண்டினியூ ஆக போதா இல்லை புல்லிஷ்னஸ் கண்டினியூ ஆக போதான்றது டேரிஃபுக்கு அப்புறம் அண்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரெசிப்ரோக்கலில் என்னென்ன மாதிரிலாம் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க, யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரபுளாக ஏதாவது நல்ல டேக்ஸ் ரிடக்ஷன்ஸ் இருக்கும் பட்சத்தில் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவிட்டி இருக்கும். இப்போதைக்கு ட்ரம்ப் டேரிஃபில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஆட்டோமொபைல்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் வந்து அவர் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு மேஜர் இம்பேக்டை வந்து அது ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் வந்து ரியாக்ட் ஆகிருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ன்றது ஒரு ஹையஸ்ட்டு இதுதான், ஹையஸ்ட்டு டேரிஃப் ஹைக் தான். இருந்தாலும் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்து அந்தளவு எக்ஸ்போர்ட்ஸு பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்தளவு எக்ஸ்போர்ட்ஸ் இல்லை. பெரிய லெவலில் வந்து நம்ம வந்து கார்ஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறது தான் கிடையாது. ஸோ இது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ. முதல்ல வந்து யூஎஸோட மெயின் டார்கெட் வந்து மெக்சிகோ அண்ட் கனடா. இந்த இடத்துல இருந்து தான் அவங்க இந்த ரெண்டு இடத்துல இருந்து வந்து ரொம்ப வந்து டேரிஃப் ஹைக் வந்து எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. Because of அவங்க வந்து மெட்டல்ஸை வந்து நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. யூஎஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா யூஎஸ் வந்து நல்ல கண்ட்ரி, பட் கன்சம்ஷன் வைஸ் பார்த்தோம்னா எல்லாமே வந்து அவங்க வந்து இம்போர்ட் பண்ணி தான் வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. ஸோ that அவங்க வந்து கன்சியூம் பண்ணுறது ஜாஸ்தி, அட் the same time அவங்க வந்து இம்போர்ட்டு டேக்ஸ் வந்து ஜாஸ்தி கொடுக்குறாங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த இன்டர்நேஷ்னல் கண்ட்ரிலேருந்து ப்ராடக்ட் வந்து இம்போர்ட் ஆகுதோ அதுக்கு வந்து மேக்ஸிமம் டேரிஃபை வந்து அவங்க ஆல்ரெடி இப்போ கொடுத்துட்ருக்காங்க. பட் கன்சம்ஷன் வைஸும் வந்து ஜாஸ்தி இருக்குது. இது எல்லாமே வந்து எங்கே கொண்டு போகுதுன்னா கொஞ்சம் யுஎஸ் எக்கனாமி வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் வரா மாதிரி இருக்கிறதால தான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வராங்க. ஸோ இதில் வந்து மெக்சிகோக்கும் கனடாக்கும் வந்து ஒரு சின்ன எனர்ஜி ப்ராடக்ட்ஸ் அண்ட் பொட்டாசியம் ப்ராடக்ட்ஸில் மட்டும்தான் வந்து அவங்க வந்து ஜீரோ டேரிஃபில் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாமே வந்து ஹையஸ்ட் டேரிஃப்க்கு இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. இது வந்து ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி வந்து நைன்டீன் தேர்ட்டியில் வந்து great depression period, U S Congress வந்து அப்போ வந்து இந்த டேரிஃப் ஆக்டை வந்து பாஸ் பண்ணாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து எதுக்காகன்னு சொல்லும் போது அவங்க அமெரிக்கன் ஃபார்மர்ஸ் அண்டு மேனுஃபேக்சரிங் வந்து இங்கே டெவலப் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் நைன்டீன் தேர்ட்டியில் சொல்லியிருந்தாங்க. இதே கான்செப்டை தான் இப்போ வந்து ட்ரம்ப்பும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்கன் ஃபார்மர்ஸை வந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணோம், அட் the same time வந்து மேனுஃபேக்சரிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். அப்போ தான் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறது குறையும், நம்ம ஊரில் வந்து இண்டஸ்ட்ரி டெவலப் ஆச்சுன்னா கன்சியூம் பண்ணுறவங்களுக்கும் ப்ரைஸ் குறையும். ஸோ இது எல்லாமே டாட்ஸ் கனெக்டட் மாதிரி தான். நைன்டீன் தேர்ட்டியில் அவங்க எதுக்கு பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் இப்போது சொல்லியிருக்காங்க. அட் சேம் டைம் நைன்டீன் தேர்ட்டியில் வந்து அது என்ன ஆயிருக்குன்னா, ரியாக்ஷன் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, குளோபல் ட்ரேட் வந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. Over the next few years வரைக்குமே ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்றதால ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இதோட இம்பேக்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். இது ஜஸ்ட் லைக் that நம்ம கொண்டு போயிட முடியாது. டெஃபினட்டாக வந்து இது போக போக தான் இந்த இம்ப்ளிமெண்டேஷன்லாம் எப்படி எப்படி போக போகுதுன்றது தெரியும். ஸோ க்ரூசியல் ஸ்டேஜ் தான் இது. ரொம்ப வந்து நம்ம வந்து இதை வந்து ஜஸ்ட் அப்படியே க்ராஸ் பண்ணி போயிடலான்றதை விட வந்து காஷியஸாக இருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு எப்போவுமே. ஸோ ஆட்டோ டேரிஃப் பொறுத்த அளவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே மேனுஃபேக்சர் ஆகிறதுக்கு மட்டும்தான் வந்து ஃப்ரீ. இங்கேருந்து பில்ட் பண்ணி ஃபுல்லாக காராக அனுப்புகிற எல்லா கம்பெனிஸுக்கும் வந்து டேரிஃப் ஹைக் பொருந்தும். ஆட்டோ பார்ட்ஸ் பொறுத்தளவுக்கு அங் ஆட்டோ பார்ட்ஸுக்குமே வந்து டேரிஃப் ஹைக் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியும் வந்து எந்த அளவு பாதிப்படையும் அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, கார் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அது பெட்டராக தான் இருக்கும். பட் ஆட்டோ பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து நிறைய வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஏன்னா பார்ட்ஸ் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி when compared to கார்ஸாக பண்ணுறத விட. ஸோ ஆட்டோ பார்ட்ஸையும் நம்ம வந்து காஷியஸாக வச்சுக்கணும். ஆட்டோ பார்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம கோ த்ரூ பண்ணி பார்த்து பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ஆட்டோமொபைல் எக்ஸ்போர்ட்ஸ் பொறுத்தளவு யூஎஸ் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஒரு ஸ்மால் இதில் தான் வந்து நமக்கு பெருசாக பர்சன்டேஜ் வைஸ் பெருசாலாம் கிடையாது. ரொம்ப சின்ன குவான்டிட்டியில் மட்டும்தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். பேசஞ்சர் கார் எக்ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, passenger car exports from India dollar eight point nine மில்லியனுக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். இது வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரி டேட்டா வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது. ஸோ இது வந்து dollar six point nine eight billion worth of total car exports last year. Cars வந்து எவ்வளோ கார்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகிருக்கிறதுன்றது சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட் பில்லியனுக்கு லாஸ்ட் இயர் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து இந்த கார் இண்டஸ்ட்ரி பொறுத்தளவுக்கு ஸ்ரீவத்சவா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, India decide to reduce tariffs on passenger cars. Passenger cars import import I mean passenger cars வந்து நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறது வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுறது வந்து நம்ம வந்து அதை வந்து டேக்ஸை கன்சிடர் பண்ணும்போது அந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்ளை ஆகிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற கார்ஸோட இதுவும் குறையறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி கவர்மெண்ட்டும் வந்து அங்கே இருக்கிற ஒரு டாப் பர்சன்ஸ் கூடலாம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. பட் இதே இதே மாதிரி வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஆஸ்திரேலியாவில் வந்து இன் நைன்டீன் எயிட்டிஸில் இதே மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு இதே மாதிரி டேரிஃப் ஹைக்கில். அப்போ அந்த கண்ட்ரி வந்து இம்போர்ட் டேரிஃப் வந்து பார்த்திங்கன்னா forty five percent to five percent cut பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரியேட் ஆனது எல்லாமே வந்து திரும்ப போனது எல்லாமே வந்து மறுபடியும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி, இதையும் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து டேக்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதை பற்றி அதுக்கு முன்னாடி நடந்த ஆஸ்திரேலியாவில் நைன்டீன் எயிட்டியில் நடந்தது, அந்த கொலாப்ஸ்லேருந்து அவங்க எப்படி வெளியே வந்ததுன்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லதுன்றதுக்கு தான் சொல்கிறேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு India exported dollar twelve point five million worth of ட்ரக்ஸை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா குளோபல் ட்ரக் எக்ஸ்போர்ட்ஸில் பார்த்தோம்னா பாயிண்ட் எயிட் நைன் பர்சன்டேஜ் தான். அதுவும் வந்து மினிமல் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து ப்ராசஸில் இருக்கிறது. இது பாதிப்புன்றது வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு பெருசாக இருக்காது அப்படின்னு சொன்னாலும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கண்டிப்பாக இம்பேக்ட் இருக்குன்றதால நம்ம மார்க்கெட்டுக்கும் டெஃபினட்டாக வந்து ப்ராபபிலிட்டிஸ் டு காஷியஸ் அப்படின்ற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன். ஆட்டோ பார்ட் மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து கொஞ்சம் நிறைய நல்லாவே எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். Dollar two point two billion worth வந்து காம்போனன்ட்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து twenty nine point one percent of the country's global ex global auto பார்ட்ஸோட twenty nine point one percent வந்து இந்தியா பண்ணியிருக்கணும் போது அது கொஞ்சம் பெரிய வால்யூம் தான். அதுக்காக தான் வந்து ஆட்டோ பார்ட்ஸ் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அண்ட் கம்பேர்ட் டு ஆட் இது கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியை விட ஆட்டோ பார்ட்ஸ் கம்பெனிக்கு வந்து நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அதை ரொம்ப கவனித்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த ஆட்டோ பார்ட்ஸ் கம்பெனி வந்து எக்ஸ்போர்ட்ஸ் ஜாஸ்தி பண்ணுறாங்களோ அவங்கள வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய யோசனை பண்ணி பண்ணுறது better. Next two to three quarters வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணிவிட்டு அதில் சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்துட்டு பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கிறது எப்போவுமே நல்லது. இம்போர்ட்டட் ஆட்டோ பார்ட்ஸ் யூஎஸ்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கிறது டாலர் எயிட்டி நைன் பில்லியன் தான் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம இம்போர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஆட்டோ பார்ட்ஸ் வந்து ஜாஸ்தின்றதால நம்ம அதில் வந்து ரெசிப்ரோக்கலில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸஸ் ரெடியூஸ் பண்ணோம்னா பெட்டர்ன்றது தான் வந்து தோன்றுறது அப்படின்றது டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே வந்து மெக்சிகோ வந்து பார்த்திங்கன்னா டாலர் தேர்ட்டி சிக்ஸ் பில்லியன் வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அண்ட் சைனா வந்து டென் பாயிண்ட் ஒன் பில்லியன் வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நம்ம வந்து டூ பாயிண்ட் டூ தான் பில்லியன் வருது. அண்ட் கம்பேர்ட் டு சைனா வந்து ten point one billion and Mexico வந்து தேர்ட்டி சிக்ஸ் பில்லியன். அதனால தான் வந்து அங்கே டேரிஃப் ஹைக் வந்து கண்ணா பின்னான்னு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மேஜர் அஃபெக்டட் வந்து டெஃபினட்டாக வந்து இருக்குன்றது உண்மை. அதே மாதிரி India exports of motorcycle parts and accessories வந்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து dollar five hundred and fifty eight point zero five million வரைக்கும் அவங்க April to January two thousand twenty டூவில் வந்து காமிச்சிருக்காங்க. And seven hundred and nine point two two million in the same period of F Y twenty four. So இதில் என்ன நமக்கு என்ன தெரியறதுன்னா, ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லியன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆயிருக்கு. Two thousand twenty two to twenty four compare பண்ணும்போது ஒரு டூ டூ ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதில் வந்து மோட்டார் சைக்கிள் பார்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் வந்து ஆட்டோ பார்ட்ஸ் அப்படின்றது காரோட ஆட்டோ பார்ட்ஸாக இருந்தாலும் சரி, மோட்டார் சைக்கிளோட ஆட்டோ பார்ட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த கம்பெனி வந்து எக்ஸ்போர்ட்ஸ் ஜாஸ்தி பண்ணுதோ அந்த கம்பெனியை ஒன்றுக்கு மூணு வாட்டி நம்ம வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்ரி ஆன் குவார்டர் ஆன் குவார்ட்டர்லாம் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். அதர்வைஸ் நம்ம வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி நிறுத்தி வைக்கலாம். இது வந்து twenty seven point nine percent grow ஆகிருக்கு லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில், அதாவது ஆட்டோ பார்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ். இது எதனால் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா, நம்மளோட கவர்மெண்ட் வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ன்ற பிஎல்ஐ ஸ்கீமில் கொண்டு வந்ததால் இதோட மேனுஃபேக்சரிங் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. மேனுஃபேக்சரிங்கை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு பிஎல்ஐ ஸ்கீம் வந்து இந்த பிஎல்ஐ ஸ்கீம் மூலமாக ஆட்டோ பார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைச்சதால தான் வந்து இந்த வேரியஸ் சேஞ்சஸ் வந்து ஆட்டோ பார்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸில் நடந்திருக்கு. ஸோ அது வந்து சொல்லியிருக்காங்க. அதே நம்ம இம்போர்ட் பண்ணுற ஆட்டோ பார்ட்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணுற ஆட்டோ பார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா dollar four hundred and eight point five nine million தான். நானூற்றி எட்டு மில்லியன் தான் கிட்டத்தட்ட நம்ம வந்து நம்ம காம்போனன்ட்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறோம் இம்போர்ட் பண்ணுறோம் அண்டு இது வந்து இதே இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பீரியட்லேயே வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஒன்னாக குறைஞ்சி இருக்குது. ஸோ அதனால் நம்ம இம்போர்ட் பண்ணுறதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப வேல்யூவேஷன் கம்மி. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் ஆட்டோ பார்ட்ஸில் வந்து ஜாஸ்தி. வேறஸ் கார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா that is export பண்ணுறதே வந்து கம்மின்றதால தான் வந்து இதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஆட்டோமொபைல் சம்மிட், இப்போது ரீசெண்டாக நடந்த சம்மிட்டில் வந்து இந்தியன் கார் ஆட்டோ இண்டஸ்ட்ரி வந்து சிக்ஸ் பில்லியன் கார் வரைக்குமே வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷனில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மூவ் ஆகிறதுக்கு. ஸோ இதுவே ஒரு பெரிய எக்ஸ்பேன்ஷன் தான். இப்போது இந்தியா பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒன்லி தேர்ட்டி டூ பர்சன்ட் தான் வந்து காரை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே வந்து இன்டர்நேஷ்னல் இதில் கண்ட்ரிலெல்லாம் பார்த்தோம்னா தௌசண்ட் மெம்பர்ஸுக்கு செவன் ஹண்ட்ரட் பர்சன்ஸ் வரைக்குமே கார் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே இந்தியாவில் வந்து பெரிய ஸ்ப்ரெட் வந்து மிச்சம் இருக்குது. ஏன்னா முப்பத்தி ரெண்டு பேர் தான் யூஸ் பண்ணுறாங்கன்ற போது ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது பேர் வந்து வாங்குறதுக்கு உண்டான இதை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம்னா இங்கே வந்து டொமஸ்டிக் நமக்கு டொமஸ்டிக் க்ரோத்தே ஜாஸ்தி ஆகிடும். ஸோ இதனால் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து நம்ம ஒரு பெரிய ரீச் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டோம்னா நம்மளோட ஸ்கில்டு மேன் பவர். இந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஸ்கில்டு மேன் பவர் ஆல்ரெடி நம்ம கையில் இருக்குது. அண்ட் டெக்னாலஜி, இப்போ பொறுத்தளவு டெக்னாலஜி அண்ட் டிசைனிங்கில் வந்து இந்தியா வந்து நம்பர் ஒன். ஸோ அதுவும் வந்து இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன். ஏன்னா இப்போ எல்லாமே சிப் பேஸ்டு வர்றதால முன்ன மாதிரி கம்ப்ளீட்லி மெக்கானிக்கல் இல்லாமல் சிப் பேஸ்டு வர்றதால இது வந்து உங்களுக்கு டிசைனிங் அண்ட் டெக்னாலஜியில் இருக்கிறதாலையும் வந்து இது ஒரு additional advantage. And P L I schemes நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டோட இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கிறதும் ஒரு இம்பார்ட்டண்ட் support government government side வரைக்கும். மாருதி வந்து இன்னும் வந்து மூணு மேனுஃபேக்சரிங் பிளான்ஸை வந்து அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, including E V and battery component industry. இப்போ எப்போவுமே வந்து டாடா மோட்டார்ஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இவி வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களும் ஆட்டோமொபைலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி அண்ட் கெமிக்கல்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்களே டாடா கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பேட்டரிக்கு தேவையான கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இப்போ மாருதியும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவி வந்து ஃபர்தர் டெவலப்மெண்ட்டு வரும்ன்றதால டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து கார் இண்டஸ்ட்ரி வந்து சிக்ஸ் பில்லியன் கொண்டு போனோம்னா, இன்க்ளூடிங் இவியும் சேர்ந்து தான் நான் சொல்கிறேன், இவியும் கண்டிப்பாக வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர். இப்போ வந்து அவங்க வந்து சப்சிடரி இன்னும் கம்மி பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்து மக்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ இப்போ மாருதி வந்து மூணு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி அவங்க பிளான் பண்ணியிருக்கிறது இவி அண்ட் பேட்டரி காம்பனண்ட்லாம் சேர்த்து அறுபதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்கன்னா, அப்போ வந்து இதோட க்ரோத் எக்ஸ்பேன்ஷன் வந்து ஜாஸ்தி இருக்குன்றதால தான் அவங்க வந்து எக்ஸ்பேன்ஷனுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவி அப்டேட் பொறுத்தளவு இன் டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து அவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பெனிட்ரேஷன் கொண்டு வரணுன்றது தான் அவங்களோட பிளான். இப்போவே நீ நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டாடா மோட்டார்ஸ் தான் நிறைய கொஞ்சம் இவி தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மேஜர் கம்பெனிஸ் இவி எல்லாமே இப்போ வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. லைக் நம்ம வந்து ஹுண்டாய் எடுத்தாலும் சரி, வேறு பென்ஸ் எடுத்தாலும் சரி, பிஎம்டபிள்யூ எடுத்தாலும் சரி, மோரிஸ் கேரேஜ் எது எடுத்தாலுமே வந்து இப்போ வந்து இவி வந்து நிறைய வந்து ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. அதை வந்து கன்சியூம் பண்ணுறதுக்கு எல்லோரும் ரெடி. ஃபர்தர் நமக்கு வந்து சப்சிடரி கிடச்சிதுன்னா இன்னும் கூட மக்கள் வந்து வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதுதான் வந்து அந்த தௌசண்ட் மெம்பர்ஸுக்கு ஒன்லி தேர்ட்டி டூ பர்சன்ட்ஸ் தான் வந்து கார் யூஸ் பண்ணுறாங்கன்றதும் பெரிய ஸ்ப்ரெட். இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி தான் டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து பெரிய லெவலில் போகுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Car industry and two wheeler industries வந்து டெஃபினட்டாக வந்து இவியில் இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு மேஜர் ஐடியாவாகவே கவர்மெண்ட் வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்ட் ஐடியா. I think இந்த வாரம் தேவையான எல்லாம் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.